ஔவையாரின் பொன்மொழிகள் குழந்தைகளுக்கு புரியும் வண்ணம் ஒவ்வொரு பொன்மொழியும் தனித்தனி கதைகளாக வடிவமைக்கப்பட்டு இங்கு தரப்படுகிறது. அதை ஒவ்வொன்றாய் பார்ப்போம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் நகரத் தெருவில் பல்வேறு கடைகள் திறந்திருக்க வாடிக்கையாளர்கள் பொருட்களை வாங்க வருவதும் போவதுமாயிருந்தார்கள். ராமசாமி என்ற தையல்காரர் தனது கடையில் ஆடைகளை தைப்பதற்காக துணியை வெட்டிக் கொண்டிருந்தார். தைக்கப்படாத துணிகள் அருகில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. தற்போது ஆயத்த ஆடைகள் வெகுவாக வந்துவிட்டதால் ராமசாமியின் தொழில் மிக மந்தமாக இருந்தது. கடை வாடகை கொடுப்பதற்கும் வீட்டு செலவிற்கும் அவரது வருமானம் போதுமானதாக இல்லாததால் அவர் மிகுந்த கவலையாக இருந்தார். அரசாங்கத்தால் நடத்தப்படும் நலிந்த கைவினைக் கலைஞர்களுக்கான உதவி மையத்திலிருந்து சுப்பிரமணியன் என்ற அதிகாரி அந்த ஊருக்கு வந்திருந்தார். அவர் ராமசாமியின் நிலையை கண்ணுற்று அவருக்கு உதவ முன்வந்தார். உதவி பெறுவதற்கான படிவத்தை ராமசாமியிடம் அவர் கொடுத்தார். இந்த உதவிக்காக ராமசாமி கடையின் முன் கைவினை கலைஞர்களுக்கான அரசாங்க உதவி பெற்ற கடை என்ற பதாகையை கட்ட வேண்டியது இருந்தது. அதை ராமசாமி தன்மானக் குறைவாக நினைத்தார். ராமசாமி வறுமையில் இருந்தாலும் ஒரு தையல்காரனின் தன்மானம் என்பது நேர்த்தியாக தைக்கப்பட்ட ஆடை போன்றது. அதை இழந்து விடக்கூடாது என்று அவரது தந்தை சொன்னதை ஞாபகப்படுத்திக் கொண்டார். இதை பார்த்த மற்ற கடைக்காரர்கள் ராமசாமி தன்மானம் பார்க்கத் தேவையில்லை, அரசாங்க உதவியை பெற்றுக்கொள்வது நல்லது என்று கூறினார்கள். ராமசாமி தான் பட்டினி கிடந்தாலும் பரவாயில்லை, பிறர் உதவி பெற்றுத்தான் வாழ்ந்தேன் என்று இருக்கக்கூடாது என்று கூறினார். அவரது மனைவி கமலாவும் நீங்கள் சொல்வது சரிதான், பட்டினி கிடந்தாலும் பரவாயில்லை, நம் மரியாதையை இழக்கக்கூடாது என்று கூறினாள். அதன்பின் ராமசாமி கடினமாக உழைக்க ஆரம்பித்தார். சிறு சிறு வேலையாக இருந்தாலும் அதை கவனமாக செய்து கொடுத்தார். பள்ளி சீருடைகள் மற்றும் பழைய ஆடைகளாக இருந்தாலும் தைத்துக் கொடுத்தார். புது முயற்சியாக தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் சட்டைகளிலும் சேலைகளிலும் கலை வடிவங்களை பதித்தார். ஊர் திருவிழா நடந்தபோது மற்ற கடைக்காரர்கள் சாதாரண ஆடைகளை காட்சிக்கு வைத்திருந்தபோது ராமசாமி தனது புதுமையான ஆடைகளை காட்சிக்கு வைத்தார். மதுரையிலிருந்து வந்த ரவி என்ற மொத்த வியாபாரி ராமசாமியின் புதுமையான ஆடைகளை பார்த்து தான் மொத்தமாக கொள்முதல் செய்ய விரும்புவதாக கூறினார். ரவியோடு கூட்டு சேர்ந்து ராமசாமி தனது ஆடைகளை பல்வேறு ஊர்களுக்கும் அனுப்ப ஆரம்பித்தார். ராமசாமியின் தொழில் நன்றாக வளர்ந்தது. அவருக்கு யாருடைய உதவியும் தேவைப்படவில்லை. ஒருநாள் ராமசாமியின் கடைக்கு மறுபடியும் வந்த உதவி நல அதிகாரி சுப்பிரமணியம் ராமசாமியின் வளர்ச்சியைக் கண்டு ஆச்சரியப்பட்டு போனார். ஊர் மக்கள் ராமசாமியின் உறுதியைக் கண்டும் அவரது சுயமரியாதையைக் கண்டும் வியந்து நின்றார்கள். ராமசாமி தனது மனைவியிடம் இதெல்லாம் உன்னால்தான் சாத்தியமாயிற்று என்று கூறினார். அதன்பின் மன நிறைவோடு ராமசாமி தன் உழைப்பை தொடர ஆரம்பித்தார். ஏற்பது இகழ்ச்சி என்று அவ்வை சொன்னதையும் நிரூபித்து விட்டார்.